இந்த மாதிரிலாம் உருளைக்கிழங்கு வச்சு பாயா செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி பண்ணலான்னு இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான இந்த குழம்பை வந்து இந்த பக்குவத்தில் வச்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், குக்கரில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்த பின்னாடி சின்ன வெங்காயம் கொஞ்சம், பெரிய வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயத்து கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரட்டும். இப்போ மிக்சி சாரில் வந்து தேங்காய் இதெல்லாம் அரைச்சிக்கலாங்க. ஒரு 3 பீஸ் அளவு வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். 2 பச்சை மிளகா சேர்த்துக்கிறேங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து சோம்பு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு வந்து கசகசாவும் 3 முந்திரியும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவு வந்து பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேங்க. இப்போ வந்து நைஸாக அரைச்சிக்கிறலாம். வெங்காயம் பாருங்கள் லைட்டாக வதங்கிருச்சுங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து பச்சை வாசனை எல்லாம் போன பின்னாடி தக்காளி சேர்த்துக்கலாங்க. 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேங்க. தக்காளி வந்து நல்லா வதங்கி வரட்டும். தக்காளி பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து ஒரு 3 உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க உருளைக்கிழங்க. இப்போ மிக்சியில் அரைச்சிட்டு வந்தால் அந்த விழுதை சேர்த்துக்கிறேங்க. மிக்சி சாரை கழுவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னு நினச்சிக்கோங்க, ஆட்டுக்கால் பாயாவே தோற்று போயிருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு பாயா. சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதத்துக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க.
இப்போ உப்பு எல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டு கரெக்டாக ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. கரெக்டாக 2 விசில் வந்துருச்சுங்க. நல்ல மணமாக இருக்குங்க. லாஸ்ட்டில் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டுக்கிறேன். அருமையான டேஸ்டியான உருளைக்கிழங்கு பாயா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இன்றைக்கி வந்து நான் வந்து சாதத்தில் தாங்க போட்டு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்பவும் டேஸ்டியான உருளைக்கிழங்கு பாயா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூடாக இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.